கூலி படத்தின் திரை விமர்சனம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். கிங் சேனல் நேயர்களே, இப்போது நாம் பார்க்க போவது கூலி படத்தின் திரை விமர்சனம். ரஜினிகாந்தின் 50வது ஆண்டு பொன்விழாவை ஒட்டி கூலி படம் வெளியாகிறது. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் சார்பில் கலாநிதி மாறன் தயாரித்திருக்கிறார். கூலி படத்தில் ரஜினிகாந்த், சத்யராஜ், ஆமீர் கான், உபேந்திரா, shrutihaasan, soubinshahir மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். கூலி படத்தில் ரஜினிகாந்த், ஆமீர் கான், சத்யராஜ், shrutihaasan, உபேந்திரா, soubinshahir, nagarjuna மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். கிரீஷ் கங்காதரன் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். அனிருத் ரவிச்சந்தர் இசையமைத்திருக்கிறார். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் lokesh kanagaraj. இந்த படத்தினுடைய சிறப்பு அம்சமே என்ன தெரியுமா? KS Ravikumar, P Vasu, SP Muthuraman இவர்களெல்லாம் ரஜினிகாந்தை வச்சு பல வெற்றி படங்களை இயக்கியவர்கள். அதில் ஒருத்தர் சுரேஷ் கிருஷ்ணாவும். ஏன்னா பாஷா படம் ரஜினிகாந்த் வரலாற்றில் பாஷா படம் மிகுந்த திருப்புனையை ஏற்படுத்தியது. அதை சத்யா மூவிஸ் தயாரித்தது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நாம் எதிர்பார்க்காத திருப்பங்கள்லாம் படத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு முடிச்சு அவளும் இன்னொரு முடிச்சு போடுவார். ஆனால் அந்த முடிச்சு யார் எப்படி அவிழ்ப்பாங்கங்கிற நமக்கு தெரியவே தெரியாது. படத்தில் சத்யராஜின் மகளாக shrutihaasan நடித்திருக்கிறார். ஆனால் அவர் சத்யராஜுடைய மகள் அல்ல. இந்த படத்தில் நாகார்ஜுனா கடத்தல், அப்புறம் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன், இதய மாற்று அறுவை சிகிச்சை, எல்லா கெட்ட தொழில்களும் செய்கிறார். சட்டவிரோதமான தொழில்களை செய்கிறார். கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிக்கிறார் நாகார்ஜுனா. ஆனால் நாகார்ஜுனா வில்லன் இல்லை, அவருக்கு மேலே இன்னொரு வில்லன் இருக்கார். அதே மாதிரி ரஜினி சத்யராஜுக்குள்ள உறவு நீங்கள் படம் பார்த்த பிறகு தான் தெரியும். சத்யராஜும் ரஜினிகாந்தும் ஒரு பவர் ஹவுஸில் கூலியாள வேலை செய்கிறாங்க. ஆனால் அந்த கூலி தொழிலாளர்களுக்கு எதிராக அந்த ஓனர் நடக்கிறாரு. அதை கண்டுபிடித்து விடுகிறார் ரஜினி. அவர்களை நாடு கடத்த திட்டமிடுகிறார் முதலாளி. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இது கதையில் உள்ள வரும். அதே மாதிரி திடீரென்று சத்யராஜை கடத்திட்டு போய் நீ இந்த வேலை செய்யின்னு சொல்லுவார். ஏன்னு சொன்னால் சத்யராஜ் ஒரு மிகப்பெரிய அற்புதமான கண்டுபிடிப்பார். என்னென்னா, இப்போ நம்ம பிரேதத்தை சுடுகாட்டு கொண்டு போகிறோம், அங்கே மின்சார அடுப்பில் வைக்கிறாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் சாம்பலாக வரும். அது இல்லாமல் சடலத்தை ஒரு மின்னாற்காலில் வச்சிட்டிங்கன்னா 5 நிமிஷத்தில் பஸ்பமாக அப்படியே அது சாம்பலாயிரும். இது அரசுக்கு பல உதவிகளை செய்யும் அப்படின்னு சொல்லி அதை சொல்கிறாரு சத்யராஜ். ஆனால் அங்கே இருக்கிற அறிவாளிகள் சிலர் இது வந்து எதிர்முறையாக செயல்பட ஆரம்பிச்சிடும், அதனால் அதுக்கு அனுமதி தர முடியாதுன்னு மறுத்துடுறாங்க. ஆனால் இதை எப்படியோ கண்டுபிடித்த நாகார்ஜுனா அவரை கொண்டுட்டு வந்து அவர் ஏகப்பட்டவரை கொன்னுக்கிட்டே இருப்பார். தினசரி 10 பேரை கொல்லுவார். எங்கொண்டு போய்ப்பார், அதுக்கு வந்து சாட்சி வந்துடும் இல்லையா? அதனால் சத்யராஜையும் அவருடைய மகள் ஸ்ருதிஹாசனையும் கொண்டு போய் நீ இதை செய்யின்னு சொல்லுவார். அப்புறம் சத்யராஜையும் கொலை செய்ய முயற்சிப்பார். இப்படியா கதை போய்கிட்டே இருக்கும். கடைசி 10 நிமிஷத்தில் எல்லா படத்துலையும் பில்லா படத்தில் விக்ரம் படத்தில் வர்ற மாதிரி தாதா, பெரிய தாதா வந்து இறங்குவார். அவரும் டுமில் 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 சதக் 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 அப்படின்னு சண்டை நடக்கும். க்ளோசிங். கிட்டத்தட்ட விக்ரம் ப்ளஸ் பாஷா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் கதை பண்ணியிருக்காரு lokesh kanagaraj, அதுன்றாக தெரிகிறது. ஆனால் என்ன புத்திசாலித்தனம்னா, அந்த போட்டை முடித்து நமக்கு எப்படி இந்த முடிச்சை அவிழ்க்கிறார், யார் வில்லன்கிறது தெரியாமல் சஸ்பென்ஸ் அழகாக கொண்டு போயிருக்காரு lokesh kanagaraj. அதுதான் இந்த படத்தினுடைய வெற்றியின் ரகசியம். அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு விக்ரம் படத்து மாதிரியே இதுலேயும் ஒரு 20 சண்டை காட்சிகள். சண்டை காட்சிகள்னால் அம்மா ரத்தமும் சதையும் ஒரு ஊசியை வச்சு குத்துவாங்க, ஊசி மீறி பழிச்சு விடும் ரத்தம். அந்த மாதிரி ரத்தம் சதையுமா படம் இருக்குது. டுமில் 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 சதக் சதக் சதக். அதனால தான் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் விக்ரம் மாதிரி படம் இருக்கிறதுனால ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் நிறைய பேர் வருவாங்க. இதில் ஒரே டயலாக்கை 3 நிமிஷம், ஒரே டயலாக் தான் 3 நிமிஷம் ஒரு டயலாக்கை தன்னுடைய ஃப்ளாஷ்பேக்கை கரகரத்த குரலில் ரஜினிகாந்த் பேசியிருக்காரு. ஓகே, டேக் ஆகிருக்கு. அதுக்கும் நல்ல கைத்தட்டல் கிடைக்குது. அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் என்ற டைட்டில் போடும்போதும் கைத்தட்டுகிறார்கள். 50வது ஆண்டு பொன்விழா என்று சொல்லும்போதும் கைத்தட்டுகிறார்கள். இதில் ரஜினிகாந்த் எல்லா சீன்லையும் வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அவர் கொஞ்சம் நேரம் தான் வருவார். அந்த அளவுக்கு நோகாமல் நொங்கு எடுத்திருக்காரு ரஜினிகாந்த். ஜோடி இல்லை, ஏன்னா 75 வயசு ஆயிடுச்சு. அதனால் அவர் ஜோடி இல்லாமல் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஆனாலும் அதற்கு ஈடாக பூஜா ஹெக்டே சூப்பராக ஒரு டான்ஸ், அட்டேங்கப்பா. அந்த டான்ஸ் போது தியேட்டரே அல்லோலப்படுதுங்க. எல்லாரும் சீட்டு மேலே ஏறிட்டு டுமுக்கு டப்பான் டயான் டப்பான் டயான் டப்பான்னு டான்ஸ் ஆடுறாங்க. அப்புறம் மோனிகா செலஸ் ஒரு மகா. இந்த படத்தில் ரஷிதா ராம் கன்னடத்து நடிகை, அழகாக இருக்குது. அதேமாதிரி நல்லா நடிச்சிருக்கு. அழுகிறது அப்படி அப்படி உருகிருக்கு. ஆனால் அந்த ரஷிதா ராமை சுற்றி ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்குது. ஏன்னா அந்த கேரள நடிகருடைய மனைவி அவர். ஆனால் அதே சமயத்தில் அவர் வில்லன் மகனுடைய காதலி.
அவர் நல்லவளா கெட்டவளா வில்லியா கதாநாயகியாங்கிறது படத்தை பார்த்து தெரிஞ்சுங்க. முக்கியமான கேரக்டர். இந்தமாதிரி ஸ்ருதிஹாசனை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் படத்தில் அந்த மாதிரி கவர்ச்சி நடிகையாக தான் நடிச்சு வந்தாங்க. அதாவது நிறைய காட்டக்கூடாதெல்லாம் காட்டுவாங்க. கவர்ச்சி நடிகையாகவே தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டாரு ஸ்ருதிஹாசன். இந்த படத்தில் lokesh kanagaraj மேக்கப்பை குறைச்சி ஸ்ருதிஹாசன் நடிக்க வச்சிருக்காரு. பல கட்டங்களில் அழுறாரு, நமக்கே பாவமாக இருக்குது. ஸ்ருதிஹாசன்ட்ட இவ்வளவு நடிப்பு இருந்ததா, இதை ஏன் மற்ற இயக்குநர்கள் பயன்படுத்தி கொள்ளவில்லை, lokesh kanagaraj மட்டும் பயன்படுத்தி இருக்கிறார் என்ற கேள்வியும் நமக்குள்ளே எழத்தான் செய்யுது. உபேந்திரா அப்படியே ரஜினி தம்பி மாதிரியே இருக்கார். அவரும் சரியான சமத்தியான சண்டை. எப்படி இதுக்கு முந்தின படத்தில் ஜெயிலர் படத்தில் ரஜினிகாந்துக்கு சிஷ்யர்களாக நிறைய பேர் வர்றாங்களோ அதே மாதிரி சிஷ்யர்களாக நிறைய பேர் வர்றாங்க. வர்றவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் தான், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ரஜினிகாந்துடைய தோழராக அவருடைய எடுபிடி ஆளாக மாறன் வருகிறார். ஒரு 4-5 சீனில் தான் வர்றாரு. வந்தாலும் அவர் வர்ற நேரத்தில் கொஞ்சம் கலகலப்பு விட்டுகிறார் மாறன். அதுதான் அவருடைய ஸ்பெஷல் பாயிண்ட்டு. அதே மாதிரி ஏற்கனவே ஒரு படத்தில் கதாநாயகனாக நடித்தவங்களாம் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. சாயித் சோபீர் மலையாள நடிகர், அவர் பயங்கர வில்லனாக நடிச்சிருக்காரு. அவர் வில்லனாக இருக்கிற வரையும் அள வச்சிருக்காரு lokesh kanagaraj. சில நேரங்களில் அவரை பார்த்தா நம்ம பாவமாக வேறு இருக்குது. ஆனால் அவருக்கு பின்னால் ஒரு பெரிய சஸ்பென்ஸ் இருக்குது. அந்த படத்தை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். நான் பாட்டு கதையை சொல்லிகிட்டே இருக்க மாட்டேன், விட்டு விட்டாக சொல்லுவேன். நீங்கள் படத்தை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் தான் இந்த விமர்சனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா படம் முழுக்க சண்டை காட்சிகள். ஒளிப்பதிவாளர் கிரீஷ் கங்காதரன், அட்டேங்க அப்பா, அந்த கப்பலுக்குள் நடக்கிற சம்பவங்கள், கப்பலின் மேல் தோற்றம், கடலை சுற்றி அந்த கப்பல்கள் நிற்கிற இடம்லாம் ஒளிப்பதிவாளர் பின்னி பிடல் எடுத்திருக்கார் கிரீஷ் கங்காதரன். அவருக்கு நம்மளுடைய விசேஷமான பாராட்டு. இந்த படத்தில் நாகார்ஜுனா வில்லன். நாகார்ஜுனாவினுடைய இரண்டாவது மனைவி நம்ம நடிகை அமலா, டி ராஜேந்தர் அறிமுகப்படுத்தினார், பல படங்களும் நடித்தார் அவர். இந்த பல தெலுங்கு படங்களில் அவர் வந்து ஹீரோவாகவே நடித்தவர். அவருக்குன்னு இப்போ பல லட்சம் ரசிகர்கள் ஆந்திராவிலையும் தெலுங்காவிலையும் இருக்காங்க. ஆனால் அவர் இந்த படத்தில் ஒரு பயங்கர கொடூரமான வில்லன். வில்லன்னா அப்படி இப்படி வில்லன் இல்லை, ஈவு இறக்கமே இல்லாத ஒரு வில்லன். அப்படி ஒரு வில்லனை நீங்கள் பார்க்கவே முடியாது. அப்படி நடிச்சிருக்காரு. அந்த கோட்டு சூட்டு போட்டு வந்தாலும் அவருடைய கண்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கண்கள் வந்து கொடூரமான வில்லத்தனத்தை நமக்கு அடையாளம் காட்டுகிறது. அதேமாதிரி கடைசி சீனில் தான் அமீர் கான் வர்றாரு. படம் முழுக்க அந்த ஒரு கை முழுக்க பச்சை குத்தியிருக்காரு. வேற ஸ்டைலில் நடிச்சிருக்காரு அமீர் கான். அதாவது ஒரு இந்தி நடிகர் தனக்குரிய பாணியிலிருந்து விடுபட்டு வேற ஒரு ஸ்டைலில் நடிச்சிருக்காரு. அரக்கால் சட்டையோடு தான் வருவார். ஒரு சீன் தான், நீளமான சீனு.
அதே போல் ஒவ்வொரு கர்நாடகத்திலிருந்து உபேந்திரா, சோயின் சாயிர், கேரளத்திலிருந்து, ஆந்திராவிலிருந்து நாகார்ஜுனா, கன்னடத்திலிருந்து ரச்சிதா ராம், இப்படி எல்லா மொழிகளிலிருந்தும் பிரபல நடிகர் நடிகைகளை போட்டிருக்காங்க. இந்தியிலிருந்து அமீர்கான். இப்படி ஒரு பேன் இண்டியா படமாக, அதாவது ரஜினிகாந்த் நடித்த படம் தமிழ்நாட்டோடு இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, இந்தி அப்படி எல்லா மாநிலங்களையும் அவருடைய படங்கள் ஓட வேண்டும் என்பதற்காக அங்கேருந்து ஒவ்வொரு நடிகர்கள் நடிக்க வச்சுருக்காங்க. அதனால் படம் பேன் இண்டியா படமாக இருக்கும். விக்ரம் படம் உங்களுக்கு பிடிக்குமா? இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். ஆனால் என்ன விக்ரமுக்கும் இந்த படத்துக்கும் வித்தியாசம் என்னென்னா, இந்த படத்தில் சின்ன பசங்க பார்க்க முடியாது, குழந்தைங்க பார்க்க முடியாது. அவ்வளவு கொடூரத்தனமான சண்டைகள். இப்படி ஒரு சண்டை காட்சி படங்கள் நாம் பார்த்தது இல்லைங்கிற மாதிரி திகட்டுற அளவுக்கு சண்டை காட்சிகள் இருக்குது. என்ன லாஜிக் இல்லா மேஜிக், அட்டகாசமான என்டர்டெயின்மெண்ட் மூவி. ஒரு பொழுதுபோக்கு சித்திரம் எப்படி இருக்கும்? போனோமா, சண்டை காட்சியை பார்த்தோமா, ஒரு டான்ஸை பார்த்தோமா, மோனிகாவை பார்த்தோமா, ரசிதாராமை பார்த்தோமா அப்படின்ட்டு ஒரு நிரவலான என்டர்டெயின்மெண்ட் காட்சிகள் உள்ள படம் கூலி. இதை வந்து கணவன் மனைவி, தாத்தா பாட்டி, சித்தப்பா பெரியப்பாவோட நீங்கள் பார்க்கலாம். குழந்தைகளை மட்டும் கூட்டிகிட்டு போகாதீங்க. அருமையான என்டர்டெயின்மெண்ட் மூவி படம், பொழுதுபோக்கு மசாலா படம். அதுக்கு அக்மார்க் என்டர்டெயின்மெண்ட் மூவினா அது கூலி தான். தியேட்டரில் போய் படத்தை பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.